Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா previous year questions தான் பார்க்க போறோம். அது தமிழ்ல தான் நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி பார்ட் ஒன் பார்த்தாச்சு. இன்னைக்கு அதோட கண்டினியூட்டி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். தமிழோட previous year questions தான் அண்ட் ஆன்சர் டிஸ்கஸ் பண்ணலாம் நம்ம. அண்ட் ஃபர்ஸ்ட் ஒன், கலைச்சொற்களை அறிதல், கண்ணியம், வாய்மை, உபதேசம், கொள்கை. Doctrine, preaching, dignity, sincerity. So இதோட ஆன்சர் என்னன்னு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கடைசியாக நீங்கள் வந்து தேர்ட்டிக்கு தேர்ட்டி கொஷின்ஸ் இருக்கும். தேர்ட்டி அவுட் ஆஃப்க்கு எவ்வளோ மார்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல போடுங்க. ஸோ எனக்குமே அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ அதுக்கு தான் கேட்குறேன். ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் பி வாய்மை, டிக்னிட்டி, சாரி கண்ணியம்ங்கிறது டிக்னிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி, உபதேசம் ப்ரீச்சிங், கொள்கை டாக்ட்ரைன். செகண்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. இயற்கை வங்குழ் ஆட்ட அப்படிங்கிறதுக்கு சொல்லோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நெருப்பு, நீர், நிலம், காற்று. தேர்ட் கொஸ்டின், சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் எந்த பாவில் அமைந்துள்ளது அப்படின்னு கேள்விக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அகவற்பா, ஆப்ஷன் பி வெண்பா, ஆப்ஷன் சி வஞ்சிப்பா, ஆப்ஷன் டி கலிப்பா. இதோட ஆன்சர் ரெண்டுத்துக்குமே, அதாவது செகண்டும் தேர்டு ரெண்டுத்துக்குமே ஆன்சர் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதோட ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இயற்கை வங்குழ் ஆட்டம் அதோட ஆன்சர் வந்து காற்று அதோட பொருள். சிலப்பதிகாரமும் மணிமேகலை எந்த பால அமைந்து உள்ளது அப்படின்னா அகவற்பா. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்த கொஷின், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க, சரியான இணையை தேர்ந்தெடுத்துக்க அப்படின்னா இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் டேஷ், இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தவர் டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ அமைச்சர் மன்னன், ஆப்ஷன் பி அமைச்சர் இறைவன், ஆப்ஷன் சி இறைவன் மன்னன், ஆப்ஷன் டி மன்னன் இறைவன். இதோட ஆன்சர் என்ன அப்படின்ட்டு கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபோர்த் இது பார்க்கலாம் ஆன்சர். ஆப்ஷன் டி மன்னன் இறைவன். அதாவது இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் மன்னன், இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தவர் இறைவன் அப்படிங்கிறது தான் இதோட விடை.
ஐந்தாவது, சரியான கூட்டு பெயர், அதாவது மக்கள்ங்கிற வார்த்தைக்கு கூட்டு பெயர் என்ன அப்படின்னா கூட்டம், மந்தை, நிறை, மக்கள்கள். ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. சொற்களின் கூட்டு பெயர், அதாவது எறும்புகள்ங்கிற கூட்டு பெயர் என்னன்னா ஆப்ஷன் ஏ கூட்டமாக, சாறை சாறையாக, அணி அணியாக, மந்த மந்தையாக. அஞ்சுக்கும் ஆறுக்கும் என்ன ஆன்சர் நம்ம பார்க்கலாம். மக்கள் கூட்டு பெயர் வந்து கூட்டம். இப்போ ஆடு அந்த மாதிரி வந்ததுன்னா அது மந்தை வரும். ஸோ இங்கே வந்து மக்கள்ங்கிறது கூட்டம்தான். எறும்புகள்ங்கிறது சாறை சாறை. இது எல்லாருக்குமே தெரியும். எறும்பு எப்படி போகும்? சாறை சாறையா தான் போகும். ஏழாவது கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. அதாவது ஆப்ஷன் ஏ கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறார். அதாவது நம்ம வந்து இது சென்டென்ஸ் எது நமக்கு கரெக்டா இருக்குது, படிச்சு பார்க்கும்போது எது நமக்கு கரெக்டா இருக்குதுங்கிறதா நமக்கு இதுல முக்கியமானது. ஆப்ஷன் பி பார்க்கலாம். வேலை செய்ததால் இருக்கிறார் கபிலன் களைப்பாக. சி களைப்பாக இருக்கிறார் கபிலன் செய்ததால் வேலை. ஆப்ஷன் டி கபிலன் களைப்பாக வேலை இருக்கிறார் செய்ததால். ஸோ இதுல எது வந்து ஆன்சர்னு சொல்லிட்டு படிச்சு பார்த்துட்டு நோட் பண்ணிக்கோங்க. நம்ம அதுக்குள்ள எயித்து கொஸ்டின் பார்க்கலாம். சரியான கூட்டு பெயரை எழுதுக, தேர்க. ஆடு, ஆடுங்கிறதுக்கு கூட்டு பெயர் என்னன்னா ஆப்ஷன் ஏ குவியல், ஆப்ஷன் பி குலை, ஆப்ஷன் சி மந்தை, ஆப்ஷன் டி கட்டு. ஸோ ஏழுக்கும் ஏழாவது கொஸ்டினுக்கும் எட்டாவது கொஸ்டினுக்கோட ஆன்சர் நம்ம பார்க்கலாம். கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறார். எட்டாவது ஆடு ஓட கூட்டு பெயர் மந்தை. மந்த மந்தையா ஆடு மேய்துப்பார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. கதிரவன் மறையும் காலையில், ஆப்ஷன் ஏ கதிரவன் மறையும் காலையில் உதித்து மாலையில்ங்கிற ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். மாலையில் காலையில் உதித்து மறையும் கதிரவன். ஆப்ஷன் சி கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். ஆப்ஷன் டி மறையும் காலையில் கதிரவன் உதித்து மாலையில். ஸோ இதுல எது கரெக்டானதா இருக்குதுன்னு சொல்லிட்டு கரெக்டான தொடர் படிச்சு பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ள நம்ம டென்த் கொஸ்டின் பார்த்துட்டு வந்துடலாம். நீகான் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ கலங்கரை விளக்கம், ஆப்ஷன் பி கப்பல், ஆப்ஷன் சி பகல், ஆப்ஷன் டி நாவாய் ஓட்டுபவன்.
ஆன்சர் பார்க்கலாம். ஒன்பதாவதுக்கும் பத்தாவதுக்கும் சரியான தொடர் எதுனா கதிரவன் காலையில உதிர்ந்து மாலையில் மறையும். ஸோ நமக்கு படிச்சு பார்க்கும்போது புரியணும், அது ஒரு வாக்கியமா வரணும். ஸோ அதுக்கு தான் அந்த தொடர், அந்த இதை படி. ஸோ நாலு ஆப்ஷன்லையும் எது நமக்கு கரெக்டா இருக்குதுங்கிறத படிக்கணும். ஸோ அதுதான். நீகான் என்ற சொல்லோட பொருள் வந்து என்ன அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன். அடுத்த கொஸ்டின், சரியான தொடர் எது என்பதை கண்டறிந்து எழுதுக. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் மாறி மாறி இருக்குது. இதுல நம்ம எது சரியான தொடர்னு படிச்சு பார்த்துட்டு சொல்லணும். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை வடித்தார். ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் இளங்கோவடிகள். காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆன்சர் பார்க்கலாம். கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள் தான் கரெக்டான விடை. அடுத்து ஒரு ஓர், இந்த ஒரு ஓருங்கிற டாபிக்குமே வந்து முக்கியமான டாபிக்கு. இது இதுக்கு முன்னாடி நீங்க படிச்சது இல்லை அப்படின்னா இதை கொஞ்சம் ஒரு வாட்டி ஃபுல்லா படிச்சுட்டு நீங்க அதுக்கப்புறம் இதை வந்து அட்டன் பண்ணுங்க. ரொம்ப ஈஸியானது தான். ஒரு ஓர் சரியான அமைந்த தொடரை தேர்ந்தெடுத்துக்க. ஆப்ஷன் ஏ ஒரு நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான். ஆப்ஷன் பி ஓர் நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தது. ஆப்ஷன் சி ஒரு நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தன. ஆப்ஷன் டி ஓர் நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான். ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ள நம்ம அடுத்த கொஸ்டினை பார்க்கலாம். வங்கூழ் என்னும் சொல்லின் பொருளோட தேர்ந்தெடுத்து எழுதுக. வங்கூழ் வங்கூழுங்களோட பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ பகல், ஆப்ஷன் பி கப்பல், ஆப்ஷன் சி கலங்கரை விளக்கம், ஆப்ஷன் டி நாவாய் ஓட்டுபவன். இதோட ஆன்சர் பார்க்கலாம். டுவெல்த் அண்ட் தேர்டுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ ஒரு நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான். வங்கூழ் என்ற சொல்லும் பொருள் வந்து கப்பல். பதினாலாவது கொஸ்டின், கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. அது நகரத்திற்கு செல்லும் வழி அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க கொஸ்டின் இது. சோ இதுல உள்ள பிழையை திருத்தி எழுதுக அப்படின்னு இருக்குதா? ஆப்ஷன் ஏ அது நகரத்திற்கு செல்லும் சாலை. ஆப்ஷன் பி அது நகரத்திற்கு செல்லும் சாலை. ஆப்ஷன் சி நகரத்திற்கு அது செல்லும் சாலை. ஆப்ஷன் டி நகரத்திற்கு செல்லும் சாலை அது அப்படின்னு இருக்கு. இதோட ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் ஆப்ஷன் பி, அது நகரத்திற்கு செல்லும் சாலை. அடுத்து கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. ஆப்ஷன் ஏ, இல்லாத அது இடத்தில் எதுவும் நடக்காது. ஆப்ஷன் பி, இல்லாத இடத்தில் அது எதுவும் நடக்காது. ஆப்ஷன் சி, அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. ஆப்ஷன் டி, இல்லாத இடத்தில் எதுவும் அது நடக்காது அப்படின்னு இருக்குது. ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. நம்ம இதோட ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் சி, அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இதுதான் கரெக்டான விடை. அடுத்து சொல்லையும் பொருளையும் பொறுத்துக. பொறுத்துக. திங்கள், அலர், மேரு, அலி, இமயமலை, கருணை, நிலவு, மலர்தல். ஸோ இதோட சொல் பொருள் எது அப்படின்னு சொல்லிட்டு பொருத்தி ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்க்கலாம். திங்கள் அப்படின்னா நிலவு, அலர்னா மலர்தல், மேரு மேருனா இமயமலை, அலினா கருணை. ஸோ இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இல்லை வந்துட்டு இப்போ சொல்லும் பொருளை கேட்காலனாலும் மேருங்கிற சொல்லுக்கு பொருள் என்ன அந்த மாதிரி கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்குக. இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதுல இருந்தும் கிட்டத்தட்ட ஒரு டூ கொஷின்ஸாவது ஆல்மோஸ்ட் வந்துடும். யானை படையும் குதிரை படையும் சென்றார்கள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் பி, யானை படையும் குதிரை படையும் சென்றது அப்படின்னு இருக்குது. யானை படையும் குதிரை படையும் சென்றன அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் டி, யானை படையும் குதிரை படையும் சென்றார் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதோட ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு இன்னும் எக்ஸாம்க்கு ஒன் மந்த் தான் இருக்குது. இந்த டைம்ல நம்ம வந்து புதுசாக படிக்கிறத விட நம்ம இப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட நம்ம படித்ததை ரிவைஸ் பண்ணி படித்த வரைக்கும் நம்ம ரிவைஸ் பண்ணி இல்லை ப்ரீவியஸ் கொஷின்ஸை வந்து க கவர் பண்ணுறதா வந்து நமக்கு இந்த டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஷின்ஸில் அட்லீஸ்ட் எப்படி எப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுனாவது அதோட ஐடியா வச்சு நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணலாம். அதுக்கு தான் இதோட ஆன்சர் பார்க்கலாம். யானை படையும் குதிரை படையும் சென்றனங்கிறது தான் கரெக்டான விடை.
ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்திருந்தனர். தமிழர்கள் உணவு பரிமாறும் முறை முறையை நன்கு அறிந்தன. தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்தான். தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்தது அப்படின்னு சொல்லிட்டு டி ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்க. ஸோ இதோட ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ தமிழர்கள் உணவு பரிமாறும், அதாவது ஒருமை பன்மையை பொறுத்த வரைக்கும் ஒருமையில ஆரம்பிச்சதுன்னா ஒருமையில தான் முடியணும். அதே மாதிரி பன்மையில ஆரம்பிச்சதுன்னா பன்மையில தான் முடியணும். இதுதான் வந்து நமக்கு பேசிக். தமிழர்கள்னு சொல்லிட்டு பன்மையில இருக்குது, அதாவது நிறைய பேரை குறிக்குது இல்லையா? ஸோ அதுவே பன்மை. ஸோ நமக்கு முடியும் போதுமே வந்துட்டு அறிந்திருந்தனர் அப்படிங்கும் போது நமக்கு பன்மையில தான் முடியணும். ஸோ அடுத்து பார்க்கலாம். நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? நிலத்தினிடையே அப்படிங்கிறது பிரிச்சா எப்படி இருக்குங்கிறது கெஸ் பண்ணி எழுதுங்க. அருந்துணை என்பதை பிரித்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கெஸ் பண்ணி எழுதுங்க. இதோட ஆன்சர் பார்க்கலாம். நிலத்தினிடையேனா நிலத்தின் கூட்டல் இடையே அப்படின்னு பிரிக்கலாம். அருந்துணைனா அருமை கூட்டல் துணை அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து இடம் கூட்டல் எங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது. இடம் கூட்டல் எங்கும்னு சேர்த்து எழுதுனா எப்படி கிடைக்கும் அந்த சொல்லு அப்படின்னு பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ இட வெங்கும்னு கொடுத்திருக்காங்க. ஆப்ஷன் பி இடம் எங்கும். ஆப்ஷன் சி இடம் இடமெங்கும். ஆப்ஷன் டி இடம் மெங்கும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதோட ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ள நம்ம அடுத்த கொஸ்டின் பார்த்துட்டு வந்துடலாம். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். எளிதுங்கிற பொ இதோட எதிர்ச்சொல் என்ன? சிறிது, பெரியது, அரிது, வரிது. நாலு ஆப்ஷன் இருக்கு. எது கரெக்டுன்னு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். இதுவுமே அணுகு அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல். ஸோ இந்த மூணுத்துக்குமே இப்ப நம்ம ஆன்சர் பார்க்கலாம். இடம் கூட்டல் எங்கும்ங்கிறதுக்கு இடம் எங்குங்கிறது தான் கரெக்டானது. எளிது எதிர்ச்சொல் அரிது. அணுகு, அணுகுனா விலகு எதிர்ச்சொல்ல. அடுத்து இருபத்தி நாலாவது கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிக.
Option A Karnataka, Kerala, Ilangai, Andhra. So இதுல எது பொருந்தாத சொல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நோட் பண்ணி ஆன்சரை கரெக்டான ஆன்சரை எழுதுங்க. விகார புணர்ச்சி இல்லாத சொல்லை கண்டறிக. அதாவது விகார புணர்ச்சி இல்லாத சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் ஏ தமிழ்தாய், பி விற்கொடி, ஆப்ஷன் சி வாழை மரம், ஆப்ஷன் டி மன மகிழ்ச்சி. அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டினை நம்ம பார்த்துட்டு ஆன்சர் பார்க்கலாம். பொருந்தா சொல்லை கண்டறிக. நான் அல்லேன், நாம் அல்லோம், நீ அல்லை. ஆப்ஷன் டி நீவிர் அல்லர். நான் அல்லேன், நாம் அல்லோம், நீ அல்லை, நீவிர் அல்லர். இது மூணுத்துக்கும் நம்ம இப்ப ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பொருந்தா சொல்லை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? கர்நாடகம், கேரளா, ஆந்திரா, இலங்கை. இதெல்லாமே வந்துட்டு நமக்கு வந்து ஸ்டேட்டு. இலங்கை இதுங்கிறது வந்து வேற இது இல்லையா? ஸோ அதனால இதெல்லாம் ஸ்டேட். ஸோ அதனால பொருந்தாததுன்னு பார்த்தீங்கன்னா இலங்கை தான். விகார புணர்ச்சி இல்லாத சொல்லை கண்டறிக வாழை மரம். பொருந்தா சொல்லை கண்டறிகனா நீவிர் அல்லர், ஆப்ஷன் டி. அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின், பின்வரும் வாக்கியங்களுள் சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. இந்த சந்திப்பிழைங்கிறதுமே நமக்கு ரொம்ப முக்கியம். என்னன்னா அந்த இக்கு இத்து அதெல்லாமே நம்ம நோட் எல்லா இடத்துலையும் பார்க்கணும், எது எது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் பொறிக்கப்பட்டவைங்கிற ஒரு வாக்கியம் சந்திப்பிழை ஒவ்வொரு இதுலையும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நீங்க எழுதுங்க. இப்போ இதுல எங்கேயுமே நமக்கு வந்துட்டு சந்திப்பிழையில நமக்கு நடுவில் எதுவுமே மெய்யெழுத்து இல்லை. இப்ப இங்கே எழுதப்பட்டுங்கிற இடத்துல இக்கு இருக்குது. அதே மாதிரி மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்டு இக்கு கல கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை. ஸோ இது வந்து நம்ம வந்து ஒரு ஒரு எழுத்தா பார்க்கணும், எங்கெங்க என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு. மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்டு எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை. ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் நம்ம சொல்லலாம். ஆன்சர் சொல்லலாமா? ஆப்ஷன் பி மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை.
தான் வந்து கரெக்டான விடை. ஸோ அடுத்து பார்க்கலாம். சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. சந்தி பிழையற்ற, அதாவது சந்தி பிழையற்ற வாக்கியம் எது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அடுத்து கற்றோருக்கு இங்க இக்கு இல்ல, இங்க சாரி இங்க இக்கு இருக்கு, இங்க இல்ல. சென்ற இடமெல்லாம் சிறப்பு, இங்க இடமெல்லாம் சிறப்பு. அடுத்து கைப்பொருள் தண்ணீர் மெய்ப்பொருள் கல்வி அப்படின்னு இருக்கு இல்லையா, அதே ஃபோர்த்துல கைப்பொருள் தண்ணீர் மெய்ப்பொருள் கல்வி. இதுல நாலு சென்டென்ஸ்ல எது சந்தி பிழையற்ற வாக்கியம்னு பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் மூன்று, ஒன்று மற்றும் நான்கு, ரெண்டு மற்றும் மூன்று, மூன்று மற்றும் நான்கு. இதோட ஆன்சர் என்னன்னு நம்ம பார்க்கலாமா? ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் நான்கு, அதாவது கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நான்கு கைப்பொருள் தண்ணீர் மெய்ப்பொருள் கல்விங்கிறதான் கரெக்டான விடை. அடுத்து இதுவுமே சந்திப்பிழை தான். சந்திப்பிழை நீக்க பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஆசிய யானைகளில் ஆண் யானை தந்தம், ஆண் த ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கும் தந்தம் உண்டு. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு இச் இங்க இத்து வரணும், இத்து இருக்கு, தந்தம் உண்டு. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. ஸோ இதுல எது கரெக்டானதுன்னு நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு, இங்க இச்சு கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ இது தப்பு, சாரி இது இத்து வராது, இங்க இச்சு தான் வரும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் இங்கே கரெக்டு. அடுத்து கடைசி கொஸ்டின், அகர வரிசைப்படுத்துக. இதுவுமே கிட்டத்தட்ட ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல இருந்துமே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கொஸ்டின் போல கேட்டுருவாங்க. அகர வரிசைப்படுத்துக அப்படின்னா காங்கா காக்கா காக்கா கீக்கி குக்கு அந்த மாதிரி பார்க்கணும். இல்லை கா வரிசையில இல்லையா அப்படின்னா மேலே பார்க்கணும். இல்லை ச அந்த மாதிரி எந்த வரிசையில இருக்குதோ அந்த மாதிரி தான் நம்ம இதை பார்க்கணும். இப்போ மோதல், மழை, மேகலை, மயிலை. மேகலை ம அதாவது அதே வேர்டை திருப்பி திருப்பி கொடுத்துருக்குறாங்க. இதுல எது நமக்கு அகர வரிசையில இருக்கு அப்படிங்கிறதா நமக்கு இங்க தேவை. ஸோ இங்க எல்லாமே மா வரிசையில தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ மாமா மீமி மூமு மேமே மை அப்படிதான். ஸோ மால மழை மழை இருக்குது, மீ மு மே மேல மகளை மயிலை மோதல். ஸோ இதுதான் நம்ம கரெக்டான ஆன்சரான்னு பார்க்கலாம்.
எஸ், ஆப்ஷன் டி கரெக்டான விடை. ஸோ இந்த மாதிரி தான் அகர வரிசையுமே ரொம்ப ஈஸியான தலைப்பு இது, ரொம்ப ஈஸியாக அட்டன் பண்ணலாம். சின்னதாக அது ஒரு பேசிக் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ஒரு தேர்ட்டி கொஷின்ஸ் இதோட முடிஞ்சிருச்சு. இதில் தேர்ட்டி அவுட் ஆஃப்க்கு நீங்கள் என்ன எடுத்திருக்கீங்க, எவ்வளோ மார்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல போடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா T N P S C Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.